Hi மக்களே. ஸோ இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இப்படி வந்து நம்ம ஜோராக கிளம்பி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி childrensday. ஸோ பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு கேரக்டர் எடுத்திருக்கா. ஸோ அந்த கேரக்டர் வந்து எப்படி பண்ணுறா, என்ன மாதிரி வந்து பேச போகிறா ஸ்டேஜில்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம் ஸ்கூலில். ஸோ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவளை கூட்டு போகணும், அவளை கூட்டு போய் ரெடி பண்ணணும். அது ஒரு பெரிய போராட்டமாக இருக்க போகுது அவளை ரெடி பண்ணுறது. ஸோ அவள் எப்படி ரெடி பண்ணுறா, அந்த கேரக்டருக்கான வந்து ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எப்படி வந்து கரெக்டாக வந்து ஃபினிஷிங் பண்ணி கொண்டு வரப்போன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நேராக போக வேண்டியது அவளை ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி நம்ம வீடியோ அப்படியே தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா?
இந்த லாக்கை ஃபுல்லாக பாருங்க, நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ நேராக போய் ஹிதுக்குட்டி இப்போ பார்க்க போகிறோம் எப்படி கிளம்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பைக்கில் டிரைவ் பண்ண போகிறோம்.
தலைக்கவசம், உயிர்கவசம், கரெக்டா?
உயிர்கவசம், வியர் ஹெல்மெட், சேஃப் டிரைவ். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம நேராக போய்ட்டு அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் அடுத்த எல்லா அப்டேட்டுமே வரும்.
இப்போ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டெப்ஸ் மாட்டிட்டு இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டோம். ஸோ வந்துட்டு இப்போ பாப்பாவுக்கு ட்ரெஸ் மாற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ட்ரெஸ் மாற்றி அப்படியே கூட்டு போக வேண்டியதான் நம்ம காம்படிஷனுக்கு. ஸோ அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படியே பார்ப்போம் நம்ம ஸ்கூலுக்கு கூட்டு போகிறத. ட்ரெஸ் கொஞ்சம் சீக்கிரமாக மாட்டி விடுமா, லேட் ஆகிட்டு இருக்கு.
I am my dear Monica, love you Monica.
அங்க போய் Monica படிச்சிடக்கூடாது, சரியா?
Baby Monica, கிசுகிட்டுமா பத்துக்கிட்டுமா Monica, love you Monica.
அன்னை தெரசா வேஷம் போட்டு மோனிகா சாங் கேட்க உனக்கு.
Baby Monica, கிசுமா பத்துக்கிட்டுமா டும் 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 பாக்குது மாடு மாடும்.
ஸ்கூல்ல போயா?
அம்மா இது ஏன் இப்படி?
அம்மா ஒரு ஊக்குதான்.
எப்பா? ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெடி ஆயிடுவான்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
எஸ்
அவ்வளோதான், motherteresaவோட இது போட்டாச்சு.
எஸ்.
அம்மா இந்த முத்தம் போதும்பா.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அம்மாக்கு
நான் லேட் ஆகிட்டு இருக்கு தெரியுமா?
அது இங்க வந்ததும் அந்த இதை கவர் பண்ணி போட்டுற வேண்டியதான். மேக்கப் மட்டும் தான் பண்ணி விட்டுருந்தேன்.
ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் வந்து அன்னை தெரசா ஒரு 80% கம்ப்ளீட் ஆகிட்டாங்க. இன்னும் 20% இருக்குது. அன்னை தெரசா திடீர்னு அனபிலா மாதிரி வைக்கிறாங்க ஃபேஸை.
ஏய், அப்படி பண்ணக்கூடாது. கூட ரெண்டு ஊக்குதாங்க.
ஏய், தி நன்னில் வர்ற மாதிரி இருக்குது ஃபேஸு.
டக்குனு கிளப்பி விடுமா?
ஆல்மோஸ்ட் லேட் ஆயிடுச்சு.
யாரால?
எங்க அப்பால.
அவளை சொல்லிட்டா.
என்னாலயா?
ஆமா.
அப்படியா? சரி ரைட்டு.
இதான் எத்தனை வேணும்?
என்ன அப்படி பார்க்குற, முறைக்கிற?
ஒன்று சிலுவைக்கு.
motherteresa வந்து கைண்டாக பார்ப்பாங்க, இப்படி முறைக்க மாட்டாங்க. அது என்ன டேடியை பார்த்தா முறைக்கிற, அம்மாவை பார்த்தா சிரிக்கிற?
மேடம், இது ஆக்ஷன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தி நன் இது அன்னை தெரசா ரெடி ஆகிட்டாங்க. எப்படி பார்த்தீங்களா ரியலா? எப்படி அன்னை தெரசா மேடம் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஓகே, இப்போ நம்ம நேராக போயிட்டு அந்த ஸ்டேஜில் ஏற்றி ஸ்பீச் கொடுக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? இப்போ அன்னை தெரசாவை கூப்பிட்டு நம்ம வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நேராக அங்கே கூட்டு போய் ஸ்டேஜில் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்றதை பார்த்துருவோம், சரிங்களா? அன்னை தெரசா மேடம் ஹாய் சொல்லுங்க.
Hi bye.
Hi பாயா? சரி ரைட்டு, ஓகே. சரி நேராக போய் நம்ம அங்கே ஸ்டேஜில் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா வந்து நம்ம ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். பாருங்க,
motherteresa mother தெரசான்னு எல்லாரும் சொல்றாங்க.
motherteresa அன்னை தெரசா ரெண்டுமே ஒன்று தானே.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
இப்போ பாருங்க மேடம் பாருங்க, சிரிப்ப பாருங்க, சிரிப்ப பாரு. நம்ம இது குட்டி மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி நிறைய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிருஷ்ணர் வேஷம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய motherteresa வேஷம், ப்ளஸ் அந்த புலி வேஷமாக இருக்கட்டும், சுபாஷ் சந்திர போஸ் வேஷமாக இருக்கட்டும். ஸோ நிறையா வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கிளாஸில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி சூப்பராக வந்து நம்ம கேமராவை பக்கத்தில் கொண்டு போகும்போது அழகாக ஒரு லுக் விட்டு, ஸோ நியூஸ் பேப்பர்லேயே ட்ரெஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஹாப்பியாக இருந்துச்சு.
எல்லாருக்குமே இன்னைக்கு கலர் ட்ரெஸ் தான்.
ஆமாம், எல்லாருக்குமே இன்னைக்கு ஆல் ட்ரெஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் உள்ளே இருந்த பாப்பாவெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ எவ்வளோ அழகாக எல்லா குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு childrensdayனால அவ்வளோ அழகாக வந்து ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கு பாருங்கள். ஸோ அவங்களாம் வந்து மேக்கப் போட்டு வந்திருக்காங்க பாருங்கள், மேக்கப் போட்டு இவங்களும் வந்திருக்காங்க பாருங்கள்.
நாங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாமா?
கேளுங்க.
இப்படி சிரிச்சிட்டு போறீங்களா, அப்படி என்ன காமெடி பண்ணிட்டாங்க அவங்க?
காமெடிலாம் கிடையாது, சும்மா.
ஏ இது குட்டி போ போ, மேலே போ, மேலே போ.
பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்த எல்லா கிட்ஸையும் ஒன் பை ஒன் அழகாக வந்து உட்கார வச்சுருந்தாங்க டீச்சர்ஸ். ஸோ இதில் ஹிதுக்குட்டி எங்கே இருக்காங்கன்றதை கண்டுபிடிங்க. ஸோ இந்த உட்காந்துருக்காங்க பாருங்கள் ஹிதுக்குட்டி. ஸோ என்னடா இது கூட்டத்துக்கு நடுவில் உட்கார வச்சுருக்காங்க, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா பாப்பா. ஸோ இதில் ஒரு சில வீடியோஸ்லாம் வந்து நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். சூப்பர்மேனாக இருக்கட்டும், செஃப்பாக இருக்கட்டும், அப்புறம் ஸ்டேஜ் பேனிக்குன்றது பெரிய ஆள்களுக்கே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களாம் பயந்து அழுகிறது சகஜம்தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஹிதுக்குட்டி என்ட்ரி வரும் பாருங்க.
Good morning everyone. I am Mother Teresa, also called Annai Teresa. I spend my life helping poor and sick people. I believe in love, kindness and service. I always said, instead of falling, what and to pray, except one and to help. Let us all love, let us all help, let us all one another. Thank you.
Video வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக பண்ணிட்டாங்க.
ஆனா பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் எல்லா வேஷமும் செட் ஆகுது பாத்தீங்களா? பசங்களுக்கு அவ்வளவா செட் ஆக மாட்டேங்குது பாத்தீங்களா?
அது அப்படி இல்லைம்மா, ஆம்பளைங்களுக்கு வந்து வேஷம் போட தெரியாது, ஒரிஜினலாக இருப்பாங்க.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
பொண்ணுங்க வந்து அப்பப்போ வேஷம் போட்டே இருப்பாங்க. ஸோ அதான் விஷயமே.
ஷப்பா முடியல.
சரியா?
இந்த டாடி தொல்லை தாங்க முடியல.
கரெக்டான ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
எங்க அப்பா தான் லேட்டா இருந்துட்டாரு. எங்க அப்பாவால தான் லேட்டு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
லேட்டாக எழுந்திரிச்சானா லேட்டாக ஆயிருச்சான் ஃபங்க்ஷன் வர்றதுக்கு.
டாடி தொல்லை தாங்க முடியல.
சரிதான். பாருங்க, அன்னை தெரசா பாஸ்ட் சர்ச் பாஸ்ட் மாதிரி ஆயிட்டாங்க பாருங்க.
அவ கர்த்தர் கிட்ட ஆசீர்வாதம் வேண்டிட்டா.
பார்த்தீங்களா?
Father, praise the Lord.
இது வரைக்கும் எனக்கு எந்த பரிசுமே விழுகலைங்க.
பார்த்தீங்களா? மிரட்டுறாங்களாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான என்டர்டைன்மெண்ட் வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போதும்போது அங்க பாய் சொல்லு.
Bye bye.
Next video meet பண்ணலாம். பாய்.